அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். வத்துலு அலைஹிம் நபா பனி ஆதம் பில் ஹக் இது கர்ரபா குர்பானா فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, பெற்றோரும் பிள்ளைகளும் என்ற இந்த தொடர் உரையில் பல்வேறு செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த தொடரை எடுத்ததற்கான காரணம் ஏராளம். குர்ஆனில் பெற்றோர்களை குறித்து, அவர்களுடைய பிள்ளைகளை குறித்து என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதை அல்லாஹ் கதையாக நமக்கு ஆங்காங்கே சிலவற்றை குறிப்பிட்டு காட்டுகிறார். அந்த கதைகளில் இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று நேர்மறையானது, இன்னொன்று எதிர்மறையானது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்தான் முதலாக அவரும் அவருடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அவர்களிலிருந்துதான் ஆண்களும் பெண்களுமாக இந்த உலகில் பரவி இருக்கின்றார்கள். அவர்களுடைய இரு மகன்களை குறித்து 5ஆம் அத்தியாயம் 27ஆம் வசனம், 28, 29, 30, 31, 32 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் குறிப்பிடுவதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
வத்துலு அலைஹிம் நப அபனை ஆதம் பில் ஹக். நபியே, இது அல்லாஹ் குர்ஆனின் வழியாக முகமது நபிக்கு சொல்லி காட்டுகிறார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டு இந்த பூமிக்கு வந்து எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனது என்பதற்கு இன்ன வரைக்கும் எந்த கணக்கும் தெரியல. மனிதன் தோன்றிய காலம் எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சங்கள் தெரியல, இன்னும் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறான். கீழடி, அப்புறம் பொருணை, இது மாதிரி ஒவ்வொரு இடங்களிலும் அகழ்வாயின் மூலமாக தமிழர்களுடைய நாகரிகம், கலாச்சாரம் இவைகளெல்லாம் மனிதன் என்ன செய்கிறான்? இரும்பு காலம், அந்த காலம், இந்த காலம் என்று சொல்லி ஒவ்வொன்றாக மனிதன் தோண்டி பார்த்துத்தான் இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இது சிந்துச்சமவெளி நாகரிகத்துக்கெல்லாம் முன்னர் என்பதை இங்கிருந்து வரலாற்றை இப்போது எழுத ஆரம்பித்திருக்கிறார்கள். மனிதன் எப்போது தோன்றினான், எத்தனை ஆண்டுகள் ஆனது என்பதற்கு இன்னும் என்ன எந்த வரலாறும் எந்த தடயங்களும் நமக்கு என்ன சொல்லப்படவில்லை. அது கிடைக்கலாம், அதையும் ஆய்வு செய்து சொல்வதற்கான அறிவு முதிர்ச்சி அடையலாம். அது ஒரு புறம் இருந்தாலும் அந்த நிகழ்வை நபி அவர்களுக்கு குர்ஆனின் வழியாக அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறார். அப்போ அதை நாம் உண்மை என்று நாம் என்ன செய்ய நம்பித்தான் ஆக வேண்டும். எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் சொல்வதை நாம் ஆய்வுக்கு உட்படுத்தி எப்படி உண்மை என்று நம்புகிறோமோ அதுபோல இதையும் என்ன அல்லாஹ் இறை தூதருக்கு சொல்லிக் கொடுக்கிற காரணத்தினால் அது நிச்சயமாக என்ன நடந்ததாகத்தான் இருக்கும் என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமில்லை. அப்படிப்பட்ட ஒரு கதையைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறான். வத்துலு அலைஹி நபஅபனை ஆதம பில் ஹக். நபியே, இவர்களுக்கு ஆதமுடைய இரண்டு பிள்ளைகளை பற்றிய உண்மை வரலாற்றை நீங்கள் என்ன செய்யுங்க, சொல்லி காட்டுங்கள், ஓதி காட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்ன உண்மை வரலாறு? இது கர்ரபா குர்பானன், ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு வழிபாடு செய்கின்றார்கள். குர்பான்னா நமக்கு தெரியும், குர்பான் என்ன, அறுத்து பலியிடுதல் என்ற பொருள் உண்டு. வணக்க வழிபாடு, அர்ப்பணிப்பு என்று கூட என்ன செய்யலாம், அதற்கு நீங்கள் பொருள் கொள்ளலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து, அந்த ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு மகன்களும் சேர்ந்து அவங்க ஒரு வழிபாட்டை என்ன செய்யறாங்க. ஃபதுகுப்பில மின் அஹதிஹிமா வலம் யுதகப்பல் மினல் ஆகர். ஒருவரிடமிருந்து அந்த வழிபாட்டை, வணக்கத்தை ஒருவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இன்னொருவரிடமிருந்து அந்த வழிபாடு என்ன செய்யப்படவில்லை, ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அது எப்படி ஏற்கப்பட்டது, இது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படாதது என்று எப்படி சொல்ல முடியும்? அல்லாஹ் சொல்கிறார். அந்த அளவுக்கு அதை நாம் என்ன செய்யணும், ஏற்றுத்தான் ஆக வேண்டும். அதற்கு சில அடையாளங்கள் ஒவ்வொரு காலங்களிலும் என்ன அது இருந்திருக்கிறது. இப்ப நமக்கு தெரியாது. நாம தொழுத தொழுகை அல்லாஹ் ஏற்றானா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அது இறப்புக்கு பிறகு என்ன, நீ இந்த மாதிரி தொழுகையில என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்க, அதற்கு இதை வைத்து நான் அதை சரி செய்து கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்லும்போது நமக்கு தெரியும், சரியா? ஆனால் இந்திய காலத்தில் அவர்களுடைய வழிபாடு ஏற்கப்பட்டது ஏற்கப்படாது என்பதற்கு சில அடையாளங்கள் இருந்திருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல என்ன, ஒரு வழிபாடு செய்யப்பட்டால் வானத்திலிருந்து ஒரு தீ வந்து என்ன செய்யும், அதை பொசுக்கி விடும். பொசுக்கிட்டா என்ன, வழிபாடு ஏற்கப்பட்டது, இல்லைன்னா இல்லை என்றெல்லாம் என்ன இருந்திருக்கிறது. இப்படி வழிபாட்டை ஒரு ஆதமுடைய மகனிடமிருந்து ஏற்றுக்கொண்டான், இன்னொரு ஆதமுடைய மகனிடமிருந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ ரெண்டு பேருக்கும் கசப்பு ஏற்படுது. அது என்ன, உனக்குள்ளது மட்டும் ஏற்கப்பட்டாச்சு, எனக்குள்ளது மட்டும் என்ன ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் என்ன அங்கதான் என்ன மனக்கசப்பு உண்டாகுது. ஏற்கப்படாத அந்த சகோதரன் இபாதத் வழிபாடு ஏற்கப்பட்ட சகோதரனை பார்த்து அக்துலன்னக், உன்னை கொன்றுவேன் அப்படிங்கிற. சாதாரணமா சின்ன பசங்க சண்டை விடுவோமா இல்லையா? ரெண்டு பேரும் நீ எனக்கு அதைத்தான் நான் உனக்கு தாரா அப்படின்னு சொல்லும்போது சண்டை வந்தா என்ன, மௌனை தொலைச்சிருவேன், வெட்டி போடுவேன், குத்தி போடுவேன் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? இதே பாணியில என்ன ஆதமுடைய ரெண்டு பசங்களும் என்ன செய்றாங்க, சண்டை போடுறாங்க. இல்ல அக்துலன்னக், நான் உன்னை கொண்டு விடுவேன், அது என்ன உனக்குள்ளது மட்டும் ஏத்துக்கிட்டான் எனக்குள்ள மட்டும் ஏன் ஏத்துக்கல அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். கால அப்போது அந்த இன்னொரு சகோதரன், வழிபாடு ஏற்கப்பட்ட அந்த சகோதரன் சொல்கிறான், இன்னமா எத்தக்கப்பல் அல்லாஹ் மினல் முத்தகீன், வழிபாட்டை அல்லாஹ் எல்லோரிடமிருந்து ஏற்றுக்கொள்வதில்லை. யாரு உள்ளச்சத்தோடு அல்லாஹ்வை அஞ்சி வணக்க வழிபாடுகளை செய்கின்றார்களோ அவரிடமிருந்தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், கேட்கிறான். அதுக்கு நான் என்னப்பா செய்யட்டும், நீ என்ன எண்ணத்துல நீ வழிபாடு செய்தாய் என்பது எனக்கு தெரியாது, அது அல்லாஹ்வுக்குள்ள தெரியும். ஆனா அல்லாஹ்வுடைய பொதுவான ஒரு கான்செப்ட் என்ன, நியதி என்ன, வழக்கம் என்ன, உள்ளச்சத்தோடு யாரு வணக்க வழிபாடுகளை செய்கிறார்களோ அவரிடமிருந்து அல்லாஹ் என்ன செய்வான், ஏற்றுக்கொள்வான். அப்ப இந்த காரணமாக இருக்கலாம் உன்னுடைய வழிபாடு ஏற்கப்படாமல் இருப்பதற்கு என்று ஒரு பதிலை என்ன அவர் சொல்கிறார். உடனே இம்பசத்த இளைய எதக் தக்துலனி, திரும்பவும் அடுத்து, ஏன்னா அந்த ஆள் என்ன பார்க்கிற பார்வை முழு முழுன்னு என்ன செய்யுது, திரு திருன்னு இருக்காரு, ஏதாவது ஒண்ணு செய்யாம அவர் விடமாட்டாங்கிற மாதிரி என்ன இந்த சகோதரனுக்கு புரியுது. அப்பதான் சொல்றாரு, இம்பசத்த இளைய எதக்கலி தக்துலக், இல்ல இம்பசத்த இதய எதக்கலி தக்துலனி மாநபி பாசித்தி எதிய இலைக்கலி அக்துலக், நீ என்னை நோக்கி கையை நீட்டினால், எதுக்கு என்னை கொலை செய்வதற்காக கையை நீட்டினால் உன்னை நோக்கி நான் கொல்வதற்கு கையை நீட்ட மாட்டேன், நான் அதை செய்ய மாட்டேன்.
நான் அதை செய்ய மாட்டேன். இன்னி அகாஃபுல்லாஹ ரப்பல் ஆலமீன், நான் அந்த பாவத்தை செய்யறத வேண்டி நான் நிச்சயமாக முன்னுக்கு வர மாட்டேன். அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாஹ்வை நான் பயப்படுகிறேன். ஏன்னா அது பாவம். அப்படி ஒரு சகோதரன் ஒரு சகோதரனை கொலை செய்வது என்பது அது ஒரு குற்றம், அதை நான் செய்ய மாட்டேன் என்று அவர் சொன்னார். சொல்லிவிட்டு இன்னும் சொல்கிறார், இன்னி உரீது அன் தபு அபிஸ்மி வ இஸ்மி தக்கூன மின் அஸ்ஹாபின் நார் வதாலிக ஜஸாஉ ஸாலிமீன். என்று சொல்கிறார், இன்னி உரீது அன் தபு அபிஸ்மி வ இஸ்மி, நீ என்னை கொன்னுட்ட, ஏற்கனவே நீ செய்த குற்றம் ஒன்று வழிபாடு ஏற்கப்படாம இருந்தா இல்லையா, அப்ப ஏதோ தப்பு பண்ணியிருக்க, அதனால ஏற்கப்படலை ஒண்ணு. இப்ப நீ என்ன கொல்ல போறியா இல்லையா, கொல்கிறாயா இல்லையா, கொல்வாயா இல்லையா, அது ஒரு குற்றம். அப்போ என்னை கொன்றதற்கான குற்றம், ஏற்கனவே நீ செய்த குற்றம், எல்லாத்துக்குமான தண்டனை நீ தான் என்ன செய்யணும், சுமக்கணும். எல்லாத்தையும் தண்டனை எல்லாத்தையும் சேர்த்து நீ தான் என்ன செய்யணும், சுமக்கணும். நான் அதை விரும்புகிறேன், நான் அதை விரும்புகிறேன், நீ அப்போ நரகவாதிகள் ஆகிவிடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு வதாலிக்கு ஜஸாஉல் ஸாலிமீன், இந்த அநியாயம் செய்யக்கூடியவர்களுக்கு நரகம்தான் கூலி என்று அவர் சொல்கிறார். வதப்பஅத் லஹு நஃப்ஸுஹு கத்ல அகீஹி ஃபகதலஹு. ஆனாலும் என்ன, இவர் இவ்வளவு சொல்லி பார்க்கிறார், நீ என்ன கொல்லணும்னு கையை ஓச்சுனா நான் உயர்த்த மாட்டேன், நீ அப்படி செஞ்சா நீ செஞ்ச குத்தத்து அத்தனைக்கும் நீ என்ன செய்யணும், நீ தான் பழியை சுமக்கணும், நீ நரகத்துக்கு போயிருவ அப்படின்னா எச்சரித்து பார்க்கிறார். வதப்பஅத் லஹு நஃப்ஸுஹு கத்ல அகீஹி, இவனை கொன்னே தரணுங்கிறதுல அந்த ஆளு குறியா இருக்கார். அவருடைய உள்ளம் என்ன செய்யுது, தூண்டுது. உள்ளம் அவரை தூண்டுது, எப்படியாவது நான் க்ளோஸ் பண்ணிடணும், அது என்ன அப்படின்னு சொல்லி அவருடைய உள்ளம் தூண்டியது. தூண்டியதற்கு பிறகு ஃபஅஸ்பஹ மினல் காசிரீன் ஃபகதலஹு, அந்த ஆளை கொன்னுட்டார். தம்பிக்காரனா அல்ல அண்ணக்காரன், அவரை என்ன கொன்னு போட்டார். கொன்னுட்டா அவர் நஷ்டம் அடைந்தவராகி விட்டார். அவர் ஏற்கனவே செய்த குற்றம், இது ஒரு குற்றம், எல்லாத்துக்கும் சேர்ந்து அவர் நரகவாதியா என்ன ஆயிட்டாரு. அவர் எப்படி சொல்றது போக முடியும்? அப்போ அவர் இயற்கையாக செத்து போனா அவர் நரகத்துக்கு தான் என்ன செய்வாரு, போவாரு என்ற இந்த கதையை இந்த மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு 31வது வசனம், 5ஆம் அத்தியாயம் 31ஆம் வசனத்தில் சொல்கிறான். பாஸல்லா குராபைய பாஸ் ஃபில் அர்தி லியுரியஹு கைஃப யுவாரி சௌஅத அஹீஹி. அந்த ஆள் கொண்டு போட்டான், கொண்டாச்சுன்னா பணம் அப்படி கிடக்குது, என்ன செய்யறதுன்னு அந்த ஆளுக்கு தெரியல. யாருக்கு? ஆதமுடைய மகனுக்கு தெரியல. அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு காகத்தை அனுப்புகிறான், ஒரு காகத்தை அனுப்புகிறான். அந்த காகம் என்ன செய்கிறது, பூமியில தன்னுடைய அந்த நகங்களால் மண்ணை என்ன செய்து தோண்டியது, இந்த மண்ணை தோண்டியது. எதற்காக? இவ்வாரி சவ்வத்தாகி, அது தன்னுடைய சகோதரனுடைய அந்த சக காகத்தை உள்ள போட்டு மூடுவது எப்படி என்பதற்காக வேண்டி, அதை காட்டி கொடுப்பதற்காக வேண்டி அது என்ன செய்யுது, இப்படியே தோண்டுது. அந்த காகம் அப்படியே தோண்டுது. அப்ப இப்படி தோன்றதை அவன் பார்க்கறான் அந்த கொலகாரன், அடே இந்த பணத்தை இப்படி மண்ணை தோண்டி நம்ம உள்ள தள்ளணுமோ அப்படின்னு சொல்லி என்ன அவனுக்கு அவன் தான் பொறி தட்டு. பொறி தட்டியதற்கு பிறகு கால அவன் சொல்கிறான், யாரு அந்த கொலைகாரன், யா வைலதா அஜஸ்து அன் அகூன மிஸ்ல ஹாதல் குராப். ஐயையோ, இந்த காக்கையை விட நாம ரொம்ப பலகீனமாகி போயிட்டோமா, அந்த அளவுக்கு புத்தி இல்லாதவனா போயிட்டோமா, முட்டாளா போயிட்டோமா, ஐயையோ எனக்கு வந்து கை சேதமே, இவ்வளவு வேகமா கூட பிறந்தவனை கொலை செய்யறதுக்கு முடிஞ்ச எனக்கு இந்த பணத்தை அடக்கிறதுக்கு எனக்கு வழி தெரியாம போயிருச்சே அப்படின்னு என்ன அவன் என்ன செய்றான், கை சேதம் அடைகிறான். ஃபஅஸ்பஹ மினன் நாதிமீன். இப்ப கை சேதம் அடைஞ்சு என்ன செய்ய, அவன் நஷ்டம், அதாவது சேதம் அடைந்தவராக அவன் ஆகிவிட்டான். இது நடந்த கதை. அல்லாஹ் இதை சொல்லிட்டு சொல்கிறான், மின் அஜிலி தாலி, இந்த மாதிரியான செயலுக்காகத்தான் கதபனா அலா பனி இஸ்ராயில் அன்னஹு மன் கதல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்த் கஅன்னமா கதல அன்னாஸ ஜமீஆ. அதற்கு பிறகு வந்த இஸ்ராயேல் சமூகத்தில் இது மாதிரி ஒரு உயிரை அநியாயமாக கொன்றால், அவ் ஃபஸாதின் ஃபில் அர்த், அல்லது பூமியில் குழப்பம் விளைவித்தால், அன்னமா கதல அன்னாஸ ஜமீஆ, அவன் ஒரு உயிரை கொல்லவில்லை, அந்த சமூகத்தையே கொன்றவனாக கருதப்படுவான். இந்த காரணத்துக்காக தான் அன்னைக்கு ஆதமுடைய மகன் தான் சகோதரனை கொன்னான், அவன் தன்னுடைய சகோதரன் ஒத்த ஒருதனை கொன்னான். ஆனா இப்ப அது மாதிரி கொலை நடந்தால் ஒருதன் ஒருதனை கொன்னதாக கருத்தில் கொள்ளப்படாது, ஒட்டுமொத்த சமுதாயத்தை கொன்னதாகத்தான் கருத்தில் கொள்ளப்படும் என்று சொல்லிவிட்டு அன்னமா அஹ்யன்னாச ஜமீஆ வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன்னாச ஜமீஆ. யாராவது ஒரு உயிரை அவன் வாழ வைத்தால் மொத்த சமுதாயத்தையே வாழ வைத்தவனாவான், மொத்த சமுதாயத்தையே வாழ வைத்தவனாவான். வலகத் ஜாஅத்துஹும் ருசுலுனா பில் பையினாத் சும்ம இன்ன கஸீர மின்ஹும் பஅத ஸாலிக ஃபில் அர்தி லமுஸ்ரிஃபூன். வலகத் ஜாஅத்துஹும் ருசுலுனா பில் பையினாத், நம்முடைய தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தார்கள். இன்ன கஸீரம் மினன்னாஸ், மக்களில் அதிகமான இந்த அத்தாட்சிகளுக்கெல்லாம் பின்னர் பூமியில எல்லை மீறக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள் என்று அல்லாஹ் இந்த 5ஆம் அத்தியாயம் 32ஆம் வசனத்துல சொல்லி முடிக்கிறார். அப்போ ஆதமுக்கு பிறந்த பிள்ளைங்க தான். ஆதம் எப்படிப்பட்டவர்? மொத்த மனித இனத்துக்கு அவர்தான் தந்தை.
அவருடைய அந்தஸ்து யாரும் அடையவே முடியாது. ஏன்? அல்லாஹ் அவரை தான் என்ன செய்யறான், தன் உயிரை ஆதமுக்கு கொடுத்து அவரை இந்த சொர்க்கத்துல என்ன ஜாம் ஜாம் என்ன ஏகபோக வாழ்க்கையை அனுபவித்துக் கொள்ளுன்னு சொல்லி அல்லாஹ் அவரை என்ன செய்தான், உட்கார வைத்தான். உட்கார்ந்து மூடிதானே அவரை சைத்தான் கெடுத்தான். அவர் அல்லாஹ் ஆசா ஆதம் ரப்பஹு ஃபகவா, ஆதம் தன்னுடைய ரப்புக்கு மாறு செய்தார், என்ன அவர் வரம்பு மீறினார் என்று அல்லாஹ் சொல்கிறார். அவர் தான் செய்தது தவறு என்று எப்போது உணர்ந்தார்? அவரை நீ கீழே போயிரு அப்படின்னு சொல்லி அடிச்சு கீழே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் ரொம்ப பரிதாபப்படுறார். ஐயையோ, சைத்தான் சொல்ல நம்ம கேட்டுட்டோமே, இப்ப திரும்ப சொர்க்கத்துக்கு போக முடியுமா நினைச்சா முடியாது. ஃபதலக்கா ஆதம் ரப்பி கலிமாத்தின் ஃபதாப அலைஹி இன்னஹு ஹுவத் தவ்வாபுர் ரஹீம். அப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான், அவர் உணர்ந்ததற்கு பிறகு, தான் செய்த தவறு என்று புரிந்ததற்கு பிறகு அந்த தவறை திருத்தி கொண்டு எப்படி அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கிறது அப்படின்னு சொல்லி அதற்கான வார்த்தைகளை அல்லாஹ் ஆதமுக்கு என்ன செய்கிறான், போட்டு கொடுக்கிறான். ஆதம், நீ இப்படிதான் என்ன செய்யணும், மன்னிப்பு கேட்கணும். எப்படி? ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரட்சகா, நான் எனக்கே அநியாயம் செய்து விட்டேன், நீ என்னை மன்னிக்கவில்லை என்று சொன்னால், எனக்கு அருள் செய்யவில்லை என்று சொன்னால் நான் நஷ்டவாளியாய் போயிருவேன் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையை சொல்லி நீ அல்லாட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப அவருக்கு பிறந்த பிள்ளைங்கள்ல ரெண்டுல ஒண்ணுதான் என்ன உருப்படி, இன்னொன்னு என்ன உருப்படி இல்லை. இந்த கதையை எதுக்கு நமக்கு சொல்லி தரணும்? இந்த கதையை ஆதமுடைய மகன் இருவருக்கு இடையில நடந்த கதை. இந்த கதையை குர்ஆனில் அல்லாஹ் 5ஆம் அத்தியாயத்தை நான் சொன்ன வசனங்களை நீங்க படிச்சு பாருங்க. இதை எதற்காக அல்லாஹ் சொல்லித்தர வேண்டும்? அப்ப அதுல ஏதோ ஒன்று இருக்கிறது, நமக்கு அதுல ஒரு படிப்பினை இருக்கிறது. ஆதம் அவருக்கு பிறந்த பிள்ளைங்க தான். ஆனா அந்த பிள்ளைங்க இப்படி என்ன செய்ய இருந்திருக்குது, இறை தூதருக்கு பிறந்த பிள்ளைகளை இப்படி இருந்திருக்கிறது. அதான் நம்ம அதை தெரிந்து கொள்ள வேண்டியது. இறை தூதருக்கு பிறந்த பிள்ளைகளை இப்படி இருந்திருக்கிறது. அப்ப நமக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் எப்படி இருக்கும், நமக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைங்க எப்படி இருக்கும்? அதனால நீங்க என்ன செய்யுங்க, எச்சரிக்கையா இருங்க, உங்க உங்க பிள்ளைங்க விஷயத்துல கவனமா இருங்க என்பதற்கு தான் அல்லாஹ் இந்த கதையை என்ன செய்யறான், நமக்கு சொல்லி தருகிறான். இன்ஷா அல்லாஹ் சொல்றான்.